இந்த ரேஸில் 3 டேஸோட ஈவெண்ட்டில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். கேம் வந்து நல்லா ஃபன்னாக போக போகுது. மறக்காமல் நல்லா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. அப்படியே வாங்க போகலாம். நல்லா தான் போயிட்டு இருக்கோம் மேட்ச் இது வரைக்கும். நம்ம போகலாங்களான்னு தெரியல. பார்த்தோம் என்ன செய்ய காத்திருக்காங்கன்ட்டு என்னன்னு தெரியல. இப்போ வர வர நம்ம கார் வந்து சரியா பிக்கப்பே இருக்க மாட்டேங்குது. இங்கே பார்த்தீங்களா, நல்ல வேலை எனக்கு வர வேண்டிய குண்டை வந்து இவன் வாங்கிட்டு போயிட்டான். நம்ம போக விட மாட்டானே. நிறைய சதி வேலை பண்ணி நம்மளை அவங்க தான் பார்ப்பானே. எப்போ பாவி சாப்பிட்டுட்டு போகிறவங்க தள்ளி விட்டு கிள்ளி விட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணி தொலைச்சி அந்த ஸ்பீடையும் கம்மி பண்ணி விட்டானே. சும்மா பரவாயில்ல, எப்படியோ வந்தா ஷார்ட்கட்டுக்குள்ள. சரி பார்ப்போம் அடுத்து என்ன செய்ய காத்திருக்கானேன்னு தெரியலையே. செகண்ட் லெவலில் என்ன செய்ய போறானே தெரியல. நம்ம ஆதிவாசியர் முன்னாடி போயிட்டுருக்காரு. அவரு கொண்டு போட்டு சொருகிட்டாச்சு. பரவாயில்ல, எப்படியோ ஸ்பீடு போயிட்டு போயிடு. எப்பா எப்படியோ அந்த இடத்த பிடிச்சி ஷார்ட்கட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டேன். ஷார்ட்கட் வந்ததே வேஸ்ட்டு தான் போல. சுற்றிட்டு வந்து கூட வந்துட்டு இருப்பேன். பாவீங்களா டம்மாற்றானே இது. அதில் வேற கீழே விழுந்துருப்பேன். ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டேன். அவனும் எதுவும் போடக்கூடாது. ஏதாச்சும் போட்டாலே அவ்வளோதான், நம்ம மாட்டிப்போம். எப்படியோ ஒரு மரண பீதியில கொண்டு வந்துட்டானே ரெண்டு லாபியும். சாஃப்ட் ஹார்பர் என்னோட ஃபேவரட் மேப்பு. பேர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளையாடும் போதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் முடிக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முடிச்சிருக்கேன். நான் நிறையா ட்ரை பண்ணியிருக்கேன். நிறையா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தடுத்து தான் கற்றுக்கிட்டு தான் முடித்தேன். ஸ்டெம்பேர் வருது. ஆனால் நல்லா இது ஒரு ஜாலியாக இது ஒரு ஃபன்னாக இருக்கும். ஒரு இடிக்கிற இடியில் அவன் காரு தனியாக, டயரை தனியாக, இன்ஜின் தனியாக, எல்லாம் தனித்தனியாக போக போகுது பாரு. ஒரு போம் போம் போம், போய்கிட்டே இருப்போம். வாங்க. ஐயோ சே, பிடிக்காம வந்துட்டேனா? ஒருத்தனையும் விட்டுறக்கூடாது, எல்லாரையும் அடிச்சு தூக்கணும், தட்டி தூக்கிடணும். தூக்குவாங்க. எங்கடி போற? வாங்கு. ஏங்க போறேன் தான் வாங்கிக்கோ. போடு. பரவாயில்ல, நல்ல ஒரு ஸ்கோர் வந்து லீடிங்கில் தான் இருப்போம். ஸ்பூக்கி சோர்ஸ் எலிமினேஷன் ஆச்சு. எப்படின்னா இது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்க போகுது. பட் இதில் வின் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் லீடிங் அவங்களோட போயிடணும். அதுக்கு வந்து ஜம்ப் பண்ணிடணும். நம்ம ஜம்ப் பண்ணாதான் அவங்களோட கொஞ்சம் நம்ம லீடிங் நம்ம போகணும். இல்லாட்டா நம்ம சீக்கிரமாக நம்ம வந்து எலிமினேட் பண்ணி நம்ம வெளியே அனுப்பிச்சு விட்ருவாங்க. நம்ம ஜம்ப் பண்ணி கொஞ்சம் அப்படியே வெளியே அவங்கள லீடிங் எடுத்துட்டோம்னா அது ஷார்ட்கட்லாம் இருக்குது. ஷார்ட்கட் நம்ம மேப்புக்கு தேவைன்னு, ஏன்னா அது நம்ம மேப்புக்கு அனாவசியம். நம்ம டைரெக்டாக போகிறோம், தட்டுறோம், தூக்குறோம். ஃபஸ்ட் கிளாப்லாம் எப்படியாச்சும் அடிச்சு பிடிச்சி இது பண்ணிடலாம். ஐயோ, நான் இப்போ என்ன பண்ண ஃபஸ்ட்டு போட்டானுங்க அப்போ அடிப்பானுங்களே. நான் செய்ய காத்திருக்கானு தெரியல. ஆதிவாசி வர பின்னாடியே துரத்திட்டு வராப்புல. சுல்தானுக்கு இப்போ சவர பின்னாடியே வந்துருக்கான். அவர் என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியல. பாவி, ஒழுங்கா போடுறான் எல்லாம் சொல்லி வாய முடியல. அதுக்குள்ளேயே வந்து ஆதிவாசி ஆப்போசிட்டான். ஏன் ஏதாவது ஆதிவாசிக்கு ஆப்போசிட்ட போனாதான் கம்முன்னு இருப்பாப்புல. ஃபேன்ஸ், நம்ம டே 3யோட ஃபைனல் சாப்டர் இப்போ வந்துட்டோம். ஸோ மறக்காம அந்த லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க friends.
Hey there. Subscribe to my channel.
Thank you friends.
And also press this bell icon.
நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.